ethugai monai இயைபு இந்த மூன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, எதுகைனா என்னன்னு சொல்லிட்டு, ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சீர்னா என்ன, அடினா என்ன, ஓகேவா? அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ பாருங்க, இப்படி வருது இல்லையா, அதாவது இது ஒரு அடி. திருக்குறளில் ரெண்டு அடிகள் சொல்லுவோம் இல்லையா? ஸோ மேலே இருக்கிறது அந்த லைன் ஃபுல்லாக ஒரு அடி, ஸோ கீழே இருக்க ஒரு லைன் ஃபுல்லாக அடி, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வர்றது ஃபுல்லாக அடிகள். ஸோ பாருங்க, சீர் அப்படிங்கிறது இப்படி வரும், ஓகேவா? ஸோ நம்ம கணக்கில் படிச்சிருப்போம் நிரல் நிறை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இது. இப்போ பொய்யாமைன்னு இருக்கு இல்லையா? ஸோ இது ஒரு சீர், ஓகேவா? இது ஒரு சீர், இது இரண்டாவது சீர், இது மூன்றாவது சீர், இது நான்காவது சீர், ஓகேவா? ஸோ இது அடி பார்த்தீங்கன்னா எத்தனை அடி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு அடி இருக்கு, இது ரெண்டாவது அடி, ஓகேவா? ஸோ ரெண்டு அடிகள், மொத்தம் எத்தனை சீர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்கு சீர் இருக்கு, ஓகேவா? ஸோ இப்போ இது நம்ம எதுகைனா என்னன்னு பாருங்க. எதுகைனா இரண்டு, ஓகேவா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. மோனா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கு அவங்க பொண்ணு என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, எதுக்குமா கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ மோனா அப்படிங்கிறது முதல்ல சொல்றாங்க. இரண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க, எதுக்குமா கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதான் வந்து மோனா இங்க வா, எதுக்குமா கூப்பிடுற, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மோ மோனை, இரண்டாவது எழுத்து எதுகை, ஓகேவா? ஸோ இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க, இது இரண்டு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எதுகைனா இரண்டுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ பாருங்க, அதாவது இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது என்னன்னு சொல்றாங்கன்னா எதுகை அப்படின்னு சொல்றாங்க, ஓகேவா? ஸோ பாருங்க, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. ஸோ இதுல இரண்டாவது எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ, ஓகேவா? ஸோ இந்த ஈ அப்படிங்கிறது இரண்டு அடிகள், அதாவது இரண்டு அடிகள்லையுமே வந்து இடம்பெற்றிருக்கிறதுனால இது எதுகை, ஓகேவா? ஸோ இரண்டு அடிகள்ல இரண்டு இரண்டாவது எழுத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா இதை பாருங்க, இதுவுமே இரண்டாவது எழுத்தா இருக்கு, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எதுகை. சீர்ல பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஈ, இங்க வந்து ஈ இருக்கு, ஓகேவா? ஸோ சீர்ல இது வந்து seer ethugai அப்படின்னு சொல்லுவாங்க, இது அடி எதுகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அடி எதுகைனா என்ன, seer எதுகைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அடி எதுகை, இரண்டாவது seer ethugai. அடி எதுகைனா என்னன்னு பாருங்க, அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது அடி எதுகை அப்படிங்கிறாங்க. பாருங்க, இது முதலாவது அடி, இது இரண்டாவது அடி, ஓகேவா? ஸோ இந்த அடிதோறும் என்ன பண்ணுது, இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது, ஓகேவா? கா கா அப்படிங்கிறது ஒன்றி வர்றதுனால இது அடி எதுகை அப்படிங்கிறாங்க. அடுத்ததா இரண்டாவது பாருங்க, seer ethugai. seer ethugai என்பது சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது seer ethugai அப்படின்னு சொல்றாங்க.
seer ethugai பார்த்தீங்கன்னா ஏழு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சீர் எதுகைன்னா என்னன்னு பார்த்துப்போம். சீர்னா என்ன? இது முதல் சீர், இது இரண்டாவது சீர், இது மூன்றாவது சீர், இது நான்காவது சீர். ஓகேவா? ஸோ இதில் இன் இன் அப்படிங்கிறது இந்த ரெண்டு எழுத்துக்கள் தான் வந்து இரண்டாவதாக ஒரே மாதிரி ஒன்றி வருகிறது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒன்றி வருது அப்படின்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா seer ethugai அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, seer ethugai எத்தனை வகைப்படும் சொல்கிறான்னு பாருங்க, ஏழு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஒன்று என்னன்னு பாருங்க, இணை, இரண்டாவது பொழிப்பு, மூன்றாவது ஒரு, நான்காவது கூழை, ஐந்தாவது கீழ்கதுவாய், ஆறாவது மேல் கதுவாய், ஏழாவது முற்று. ஓகேவா? ஸோ இது நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இணை எதுகை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அடியின் முதல் இரு சீர்களிலும் வருகிற எதுகை இணை எதுகை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. அதாவது நம்ம வீட்டில் ஜோடி புறா வளர்க்குறோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஒன்று மட்டும் இருந்தால் உயிரோட இருக்குமா? இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு வந்து இருந்தால் தான் அது வந்து உயிரோட இருக்கும், அப்படின்னா செத் இறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இணையாக இருந்தால் தான் வந்து என்னவா இருக்கும், உயிரோட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இணை எதுகை அப்படிங்கிறது ஒன்று கமா இரண்டு. அதாவது பாருங்க, ஒரு அடியின் முதல் இரு சீர்களிலும் வருகிற எதுகை இணை எதுகை அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இது முதலாவது சீர், இது இரண்டாவது சீர், இது மூன்றாவது சீர், இது நான்காவது சீர்ல இப்ப இரு அப்படிங்கிறது இங்கேயும் வந்து இடம்பெற்றிருக்கு. இரண்டாவது சீர்லையும் இரண்டாவது எழுத்துல இடம்பெற்றிருக்கிறதுனால இது பாத்தீங்கன்னா இணை எழுதுக எதுகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா இரண்டாவது பாருங்க, பொழிப்பு எதுகை. இது பாத்தீங்கன்னா ஒண்ணு கமா மூன்று சொல்றாங்க. ஒரு அடியின் முதல் மூன்றாம் சீர்களில் வருகிற எதுகை பொழிப்பு எதுகை அப்படிங்கிறாங்க. ஸோ இது பாருங்க, கவனிங்க, முதல் கமா மூன்றாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு பாருங்க, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. இது முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், இது நான்காவது சீர். இதுல பாத்தீங்கன்னா இன் அப்படிங்கிறது இங்கே தோன்றுது. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, இன் அப்படிங்கிறது இங்கேயும் வந்து சேமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இங்க முதலாவது சீர், மூன்றாவது சீர் இந்த மாதிரி ஒன்றி வர்றது நம்மளுக்கு என்னன்னு சொல்றாங்கன்னா பொழிப்பு எதுகை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. அதாவது பொதியை ஏத்திட்டு போற அந்த கழுதை இருக்கு இல்லையா? ஸோ அந்த கழுதையில நம்ம ஒரு மூட்டை மட்டும் பார்ப்போமா, மூன்று மூட்டை கிட்ட இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் பொழி அப்படிங்கிறத பொ அதாவது பொதியை தூக்குற கழுதை, கழுதை வந்து மூன்று மூட்டையை தான் சுமக்கும். ஓகேவா? மூன்று மூட்டை மேக்சிமம் மூணு. ஓகேவா? அதுக்கு மேலே வச்சா அது வெயிட் தாங்காது. ஸோ அப்போ என்ன பண்ணோம், மூன்று மூட்டையை வந்து தூக்கிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பாருங்க, மூன்றாவது பாருங்க, ஒரு எதுகை அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று கமா நான்கு. ஒரு அடியின் முதல் நான்காம் சீர்களில் ஒன்றாக வந்தால் ஒரு எதுகை அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எழுதாப்பாழி. ஓகே, ஒழுக்கத்தின் அப்படிங்கிறது முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், இது நான்காவது சீர். இதை பாருங்க, ஒரு அடியின் முதல் சீர்ல இங்க பாருங்க எதுகை இடம் பெற்றிருக்கு. அதாவது ரூ அப்படிங்கிறது இருக்கு.
ஸோ அதே ரூ எங்கே இடம் பெற்றிருக்கு பாருங்க, நான்காவது சீர்ல இடம் பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இது ஒரு எதுகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. இப்போ ஒரு ரூபாய் காயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நான்கா பிரிக்கலாம். ஒரு வட்டம் இருந்துச்சுன்னா என்ன எப்படி பிரிக்கலாம்? நான்கா பிரிக்கலாம். அதே மாதிரி ஒரு ரூபாய் காயினை நம்ம எப்படி பிரிக்கலாம்? நான்கா பிரிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஒன்று கமா நாலு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக பாருங்க, கூழை எதுகை ஒன்று கமா இரண்டு கமா மூன்று. ஒரு அடியின் முதல் மூன்று சீர்களிலும் வருகிற எதுகை என்ன சொல்றாங்கன்னா கூழை எதுகை அப்படிங்கிறாங்க. எடுத்துக்காட்டு பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை. இது முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது. ஓகேவா? ஸோ முதல் சீர்ல இரண்டாவது எழுத்து பாருங்க, இர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அடுத்ததா இரண்டாவது சீர்ல இர் இருக்கு, மூன்றாவது சீர்ல இர் இருக்கு. ஓகேவா? நான்காவது சீர்ல கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ மூன்று முதல் சீர்கள்லையும் ஒன்றி வர்றது எதுகை ஒன்றி வருது. ஓகேவா? ஸோ அப்போ இது கூழை எதுகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க பாருங்க, கூழை என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது ரெண்டு கையால வந்து குடிப்பாங்க. ஓகே, ரெண்டு கையால பிடிச்சி குடிப்பாங்க. ஸோ அது வந்து ரெண்டு கை இருக்கிறப்போ மூணாவதா கைக்கு ஏன் வேலை, எதுக்கு மூன்றாவது கை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அதான் ரெண்டு கை இருக்குல்ல, நீ அதிலே ஊத்து, மூன்றாவதா எதுக்கு கை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்தாவது பாருங்க, கீழ்கதுவாய் எதுகை ஒன்று கமா இரண்டு கமா நான்கு. ஒரு அடியின் முதல் இரண்டு மற்றும் நான்காம் சீர்களில் ஒன்றாக வருவது கீழ்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம், முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர். ஸோ பாருங்க, முதல் சீர்ல இரண்டாவது எழுத்து ரூன்னு இருக்கு, இரண்டாவது சீர்ல ரூ இருக்கு, மூன்றாவது சீர்ல இல்ல, நான்காவது சீர்ல ரூ இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து முதல் சீர், இரண்டாம் சீர், நான்காம் சீர்ல ஒன்றி வருது. ஸோ அப்போ எதை அது என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க, எப்போவுமே குழந்தைங்களுக்கு கீழே ரெண்டு பல்லு முளைக்கும். ஓகேவா? ஸோ கீழே ரெண்டு பல்லு முளைக்கும். ஸோ இதே மாதிரி மேற்கதுவாய் ஒரே மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது ஒன்று கமா நாலு ஒரே மாதிரி வரும், இது ஒன்று கமா நாலு ஒரே மாதிரி வரும். ஸோ இது வந்து கீழ்கதுவாய் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு எப்போவுமே வந்து கீழே ரெண்டு பல்லு முளைக்கும், மேலே எப்போவுமே மூன்று பல்லு முளைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்ததான் மேலே மூணு பல் அதிகமாக வந்து மேலே தான் வரும், கீழே இரண்டு தான் வரும். ஓகேவா? ஸோ பாருங்க, ஆறாவதா மேல் மேற்கதுவாய் எதுகை. ஒரு அடியின் முதல் மூன்று மற்றும் நான்காம் சீர்களில் ஒன்றாக வருவது மேற்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்றாங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின். முதல்ல பாருங்க, இரண்டாவது எழுத்து ஒன் இரு இருன்னு இருக்கு. ஸோ இரண்டாவது சீர்ல பாருங்க இல்ல இருன்னு இல்லை. அடுத்ததான் மூன்றாவது சீர்ல இர் இருக்கு, நான்காவது சீர்ல இரண்டாவது எழுத்துல இர் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒன்று மூன்று நான்கு இந்த சீர்களில் ஒன்றி வர்றது மேற்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்ததான் முற்று எதுகை. ஸோ இது பார்த்தீங்கன்னா முற்றுனா முற்றிலும், அதாவது நான்கு சீர்களையுமே வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஒரு அடியின் முதல் நான்கு சீர்களிலும் வருகிற எதுகை முற்று எதுகைன்னு சொல்றாங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. ஓகேவா? ஸோ இதில் பாருங்க, இரண்டாவது எழுத்து இப்பன்னு இருக்கு. அதே மாதிரி முதல் சீர்ல இரண்டாவது சீர்ல இப்பன்னு இருக்கு. ஓகேவா? இரண்டாவது எழுத்து. மூன்றாவது சீர்ல இரண்டாவது எழுத்து இப்பன்னு இருக்கு. நான்காவது சீர்ல இரண்டாவது எழுத்து இப்ப இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ நான்கு சீர்கள்லையும் முற்றிலும் வர்றது, அதாவது முற்று அப்படிங்கிறத முற்றிலும் வந்து எதுகை வர்றது என்னது? முற்று எதுகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததா பாருங்க, மோனை. ஸோ இப்போ மோனைக்கு வந்துட்டோம். ஸோ ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரி மோனா இங்க வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? மோனா எதுக்குமா கூப்பிடுற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ மோனா இங்க வா அப்படிங்கிறது ஒன்று. ஓகேவா? ஸோ முதல் எழுத்து ஒன்றி வர்றது. ஸோ மோனை பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். அவை அடிமோனை, சீர்மோனை. ஓகேவா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் அடிமோனைனா என்னன்னு பார்ப்போம். முதல் அடி முதல் எழுத்தும் இரண்டாம் அடியின் முதல் எழுத்தும் ஒன்றி வருவது. ஸோ பாருங்க, இங்க இதுதான் வந்து அடி நம்மளுக்கு தெரியும். ஸோ இது ஒன்றாம் அடி, இது இரண்டாவது அடி. ஸோ இதுல பாருங்க, முதல் எழுத்து த அப்படிங்கிறதுக்கு, ஸோ இரண்டாம் எழுத்து தன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒன்றி வர்றது என்னன்னு சொல்றாங்க? அடிமோனை. அடிகள்ல ஒன்றி வர்றது அடிமோனை. அடுத்ததா சீர்மோனைனா என்னன்னு பாருங்க. சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது சீர்மோனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எடுத்துக்காட்டு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. சீர்னா என்ன? ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ இந்த சீர்தோறும் பாருங்க, தூ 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 தூன்னு இருக்கு. ஓகேவா? நான்கு சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வர்றதுனால இது சீர்மோனை. அடுத்ததா சீர்மோனையுமே அதே மாதிரி ஏழு வகைப்படும் சொல்றாங்க. ஒன்று இணை, இரண்டாவது பொழிப்பு, மூன்றாவது ஒரு, நான்காவது கூழை, ஐந்தாவது கீழ்கதுவாய், ஆறாவது மேற்கதுவாய், ஏழாவது முற்று. ஸோ இதை நான் சொன்ன மாதிரியே வந்து முன்னாடி சொன்ன மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கடகடன்னு பார்த்துடலாம். ஒன்றாவது இணை மோனைன்னு என்னன்னு பாருங்க. ஒன்று இரண்டு. ஒரு அடியின் முதல் இரு சீர்களிலும் வருகிற மோனை என்ன சொல்றாங்கன்னா இணை மோனைன்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, முதல் இரு சீர்கள்ல தான். ஓகேவா? ஸோ இரண்டு சீர்கள்ல ஒன்றி வர்றது என்னன்னு சொல்றாங்க? இணை மோனை அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பொழிப்பு மோனை இரண்டாவது ஒன்று கமா மூன்று. ஸோ இதை நான் சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அடியின் முதல் கமா மூன்றாம் சீர்களில் வருகிற மோனை பொழிப்பு மோனைன்னு சொல்றாங்க. ஸோ இது முதல் சீர்ல முதல் எழுத்து ஒன்றி வருது. அதே மாதிரி மூன்றாவது சீர்ல முதல் எழுத்து ஒன்றி வர்றதுனால இது பொழிப்பு மோனை. அடுத்ததா மூன்றாவது ஒரு மோனை ஒன்று கமா நான்கு. ஒரு அடியின் முதல் கமா நான்கு சீர்களில் ஒன்றாக வந்தால் ஒரு ஒரு மோனை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, இது முதலாவது சீர்ல ஒன் ஆ அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்காவது சீர்ல ஆ அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. ஸோ இது மாதிரி ஒன்றி ஒன்றி வர்றது எப்படின்னு பாருங்க. ஒன்று கமா நான்கு அப்படிங்கிற சீர்களில் ஒன்றி வர்றது ஒரு முனை.
அடுத்ததான் நான்காவது கூழை மோனை ஒன்று கமா இரண்டு கமா மூன்று. ஒரு அடியின் முதல் மூன்று சீர்களையும் வருகிற மோனை கூழை மோனைன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ பாருங்க, முதலாவது சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர். ஸோ இதுல அ அப்படிங்கிற எழுத்து ஒன்றி வர்றதுனால இது கூழை மோனை. அடுத்ததான் ஐந்தாவது கீழ்க்கதுவாய் மோனை ஒன்று கமா இரண்டு கமா நான்கு. ஒரு அடியின் முதல் இரண்டு மற்றும் நான்காம் சீர்களில் ஒன்றாக வருவது கீழ்க்கதுவாய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ பாருங்க, ஒன்றாவது சீர்ல ஈ, இரண்டாவது சீர்ல ஈ இருக்கு, மூன்றாவது நான்காவது சீர்ல ஈ இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வர்றது கீழ்க்கதுவாய் மோனை. அடுத்ததான் ஆறாவது மேற்கதுவாய் மோனை. ஒரு அடியின் முதல் கமா மூன்று மற்றும் நான்காம் சீர்களில் ஒன்றாக வருவது மேற்கதுவாய் மோனைன்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று மூன்று நான்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒன்றி வர்றது மேற்கதுவாய் மோனை. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்க, முற்று மோனை. முற்று மோனைனா என்ன? முற்றிலும் வராது. ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா நான்கு. ஒரு அடியின் நான்கு சீர்களையும் வருகிற மோனை என்னன்னு சொல்றாங்கன்னா முற்று மோனைன்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, க க க க அப்படிங்கிறது நான்கு சீர்களையும் இடம்பெற்றிருக்கு முதல் வா முதல் எழுத்தா. ஸோ அடுத்ததான் இயைபு அப்படின்னா என்னன்னு பாருங்க. ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ அடி இறுதியில ஓர் எழுத்தோ பல எழுத்தோ ஒன்றி வருவது இயைபு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலா நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வார்த்தைகளை மட்டும் நோட் பண்ணக்கூடாது. நம்ம சொல்லும்போது அதாவது சவுண்ட் வரும் இல்லையா, ஸோ சவுண்டு கூட ஒன்றா வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அதே மாதிரி இண்டி அப்படின்றது இங்கேயும் பாருங்க, இண்டி, இங்கேயும் இண்டி, இங்கேயும் இண்டி. ஸோ இந்த மாதிரி நான்கு வரிகள், அதாவது நான்கு அடிகள்லையும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ இந்த நான்கு அடிகள்லையும் இந்த மாதிரி சேமாக வந்துச்சு அப்படின்னா இது இதை பார்க்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இரண்டாம் அடியில் சேர்ந்ததாக வரும், இது மூன்றாவது அடி நான்காவது அடியில் சேர்ந்ததாக வரும். ஓகேவா? ஸோ இந்த லாஸ்ட் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றி வர்றதுனால இது இயைபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தா இயைபு பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும் சொல்கிறாங்க. அவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அடி இயைபு, இரண்டாவது சீர் இயைபு. ஃபர்ஸ்ட் அடி இயைபுனா என்னன்னு பாருங்க. அடிதோறும் இறுதி எழுத்து அசை சொல் ஆகியன ஒன்றி வருவது அடி எதுகை அடி இயைபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பாருங்க, கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் செடிகள் வானம் படித்தர மூடும். ஸோ இதில் பாருங்க, லாஸ்டா டும் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது, இதுலயும் டும் அப்படின்னு முடியுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அதாவது ஒரு சொல்லா இருந்தாலும் சரி, இம்மு இம்முன்னு முடிஞ்சாலுமே சரி அது இயைபு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா சீர் இயைபு பாருங்க. ஒரு அடியில் இருக்கும் சீர்களின் இறுதி எழுத்து முதலாயின ஒன்றின் இயைய வருமாறு தொடுப்பது சீர் இயைபு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீர் இயைபு பார்த்தீங்கன்னா ஏழு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஒன்று இணை, இரண்டாவது பொழிப்பு, மூன்றாவது ஒரு, நான்காவது கூழை, ஐந்தாவது கீழ்கதுவாய், ஆறாவது மேற்கதுவாய், ஏழாவது முற்று. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் இணை இயைபுனா என்னன்னு பாருங்க. ஒன்று கமா இரண்டு. ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஒவ்வொரு அடியின் ஒன்று கமா இரண்டாம் சீர்களில் ஈற்றெழுத்து ஒன்றி வருவது இணை இயைபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பாருங்க, ஈற்று எழுத்து, அதாவது இந்த எழுத்து அப்படிங்கிறது ஒன்று, ஒரு எழுத்து ஒன்றி வந்தாலே அது என்னன்னு சொல்றாங்கன்னா இயைபு தான். அதாவது லாஸ்ட்ல பார்க்கணும். ஓகேவா? ஸோ நம்ம எதுகையும் சரி மோனையும் சரி நம்ம முன்னாடி தான் பார்ப்போம். இதை நம்ம என்ன பண்ணணும்னா லாஸ்ட்ல பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் இரண்டாவது பொழிப்பு இயைபு ஒன்று கமா மூன்று. ஒரு அடியின் மூன்றாம் சீரிலும் நான் அதாவது சரி ஒன்றாம் சீரிலும் ஒன்றாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் இறுதி எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு இயைபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பாருங்க, ஒன்றாவது சீர் எது? இது. அதே மாதிரி இது இரண்டாவது சீர், மூன்றாவது சீர்ல லே அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி லே என்று லே, இங்கேயும் லே. ஓகே, இந்த மாதிரி எழுத்து வந்து ஒன்றி வர்றது இயைபு. ஸோ இந்த மாதிரி ஒன்றாவது சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் ஒன்றி வர்றது பொழிப்பு இயைபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா அடுத்ததா ஒரு பாருங்க, ஒன்று கமா நான்கு. ஒரு அடியின் ஒன்றாம் நான்காம் சீர்களில் இறுதி எழுத்து ஒன்றி வருவது ஒரு இயைபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல பாருங்க, ஒன்றாம் சீர்ல லே அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெற்றிருக்கு, இரண்டாவது சீர்ல இல்ல, மூன்றாவது சீர்ல இல்ல, நான்காவது சீர்ல லே அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? கடைசி எழுத்து. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இயைபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா நான்காவது பாருங்க, கூழை இயைபு ஒன்று கமா இரண்டு கமா மூன்று. ஒரு அடியின் ஒன்றாம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் சீர்களில் இரு இறுதி எழுத்து ஒன்றி வருவது கூழை இயைபு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று. ஸோ இந்த மூன்று சீர்கள்லையுமே என்ன வருது? லே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டா முடியுது. ஸோ அது கூழை இயைபு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் ஐந்தாவது பாருங்க, கீழ்கதுவாய் இயைபு. இது பாருங்க, ஒரு அடியின் ஒன்றாம் இரண்டாம் நான்காம் சீர்களின் இறுதி எழுத்து ஒன்றி வருவது கீழ்கதுவாய் இயைபு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாவது சீர், இரண்டாவது சீர், இது நான்காவது சீர். ஸோ இந்த மாதிரி லே லேன்னு சொல்லிட்டு இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது என்ன பார்த்தீங்கன்னா கீழ்கதுவாய் இயைபு. அடுத்ததான் ஆறாவது பாருங்க, மேற்கதுவாய் இயைபு ஒன்று கமா மூன்று கமா நான்கு. ஒரு அடியின் ஒன்றாம் மூன்றாம் நான்காம் சீர்களில் இறுதி எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் இயைபு அப்படின்னு சொல்றாங்க. பல்லே, தவளம், பாலே, சொல்லே. ஸோ இவ்வரிகளில் ஒன்று மூன்று நான்கு சீர்களில் இடம்பெற்றிருக்கிறதுனால இது மேற்கதுவாய் இயைபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஏழாவது பாருங்க, மூன் முற்று இயைபு.
ஓகே, முற்றுனா என்ன? முற்றிலும் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு அடியின் நான்கு சீர்களையும் ஈற்றெழுத்து ஒன்றி வருவது முற்று இயைபு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பாருங்க, லே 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 அப்படிங்கிறது நான்கு சீர்களுமே இடம்பெற்றிருக்கிறதுனால இது முற்று இயைபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.